ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, வெண்டைக்காய் மோர் குழம்பு தான் பார்க்க போகிறோம். இதை வந்து ஃபஸ்ட்டு இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, ஒரு வடச்சட்டியில் எண்ணெயை ஊற்றி அந்த வெண்டைக்காயை வந்து வேணுன்ற அளவுக்கு எடுத்து அதை நல்லா நம்ம வதக்கி எடுத்து வச்சுக்குவோம், அந்த பிசு பிசுப்பு போகிற அளவுக்கு. இப்போ ஒரு சைடு அது வதங்கிக்கிட்டு இருக்கட்டும், அதுங்களே நம்ம அரைக்கிறதெல்லாம் அரைச்சிருவோம். ஃபஸ்ட்டு என்ன எடுத்திருக்கேன்னா, தேங்காய் வேணுன்ற அளவுக்கு தேங்காய் எடுத்துகிட்டு அப்புறம் ஒரே ஒரு பச்சை மிளகா காரத்துக்கு ஏற்றாப்புல சேர்த்துருக்கேன். அப்புறம் 3 சின்ன வெங்காயம், ஒரு 2 வந்து இஞ்சி, சின்னதாக 2 பல் இஞ்சி, அப்புறம் 3 பல் பூண்டு சேர்த்துருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் சீரகம். அதுக்கப்புறம் வந்து இது வந்து கடலைப்பருப்பு நான் ஒரு அரை மணி நேரம் வந்து தண்ணியில் ஊற போட்டு அந்த தண்ணியை வடிச்சிட்டு நான் சேர்த்துருக்கேன். இதோட சேர்த்து நீங்கள் ஒரு பச்சரிசியும் ஒரு 2 ஸ்பூன் வந்து இதோட ஊற போட்டு சேர்க்கலனாலும் சேர்த்துக்கலாம், இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா இதை வந்து நான் வந்து அரைச்சிட்டு வந்துட்டேன். ரொம்ப வலுவலுன்னு அரைக்க தேவையில்லை, கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சிட்டோம்னாலே போதும். இப்போ வந்து வெண்டைக்காயும் நம்மளுக்கு நல்லா வதங்கி வந்துருச்சு. அதை வந்து ஒரு பிளேட்டில் வந்து தனியாக எடுத்து நம்ம வச்சுக்குவோம். இப்போ இதே வடைச்சட்டியில் வந்து இன்னும் கொஞ்சமாக வந்து எண்ணெயை சேர்த்துக்கிட்டேன் நான். சேர்த்துட்டு அடுத்து நம்ம தாளிக்கிறதுக்கு என்னென்ன சேர்க்க போகிறோன்னா, கடுகு, அப்புறம் கொஞ்சமாக வந்து உளுந்து, இதை நல்லா வதக்கி விட்டுட்டு என்ன பண்ணணும்னா, வேணுன்ற அளவுக்கு வெங்காயம், நான் ஒரு சின்ன வெங்காயம் வந்து ஒரு 8 எடுத்து அதை பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இது வந்து வெங்காயம் சேர்க்கணுன்னா சேர்த்துக்கலாம், இல்லாட்டினா தேவையில்லை. அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரே ஒரு வத்தல், அவ்வளோதான். இதையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு வேணுன்ற அளவுக்கு அடுத்து கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதையுமேவும் நல்லா நம்ம வதக்கி விட்டுறணும். ரொம்பையும் நம்ம வதக்கிடக்கூடாது, லேசாக மட்டும் வதக்கினா போதும். அப்புறம் கொஞ்சமாக வந்து பெருங்காயம், அவ்வளோதான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சிட்டு வந்த அந்த விழுது அதையுமேவும் இதில் நம்ம சேர்த்துடணும். அவ்வளோதான். இதையும் நல்லா வந்து அந்த எண்ணெயிலேயும் நல்லா வதங்கி வர்ற அளவுக்கு வதக்கி விட்டுக்கணும். ஏன்னா வந்து அந்த பச்சை வாடையெல்லாம் நம்மளுக்கு போகணும். ஏன்னா நம்ம அடுத்து நம்ம மோர் சேர்த்துட்டோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா டக்குன்னு வந்து நம்ம ஆஃப் பண்ணி இறக்கிடுவோம், ரொம்ப நேரம் கொதிக்க விட மாட்டோம். அதனால் இப்போயும் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா வந்து சிம்லேயே போட்டு அந்த பச்சை வாடையெல்லாம் போகிற அளவுக்கு நல்லா நம்ம வந்து கொதிக்க விட்டுருவோம். இப்போ அவ்வளோதான், நல்லா கொஞ்சம் வந்து கொதித்து வந்துடுச்சு. இப்போ அடுத்து வந்து நம்ம வதக்கி வச்சுருந்த வெண்டைக்காயும் சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். அவ்வளோதான். இதையும் ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து ஒரு 2 நிமிஷம் மட்டும் அடுப்புலேருந்து நல்லா கொதிக்கவும் நம்ம என்ன பண்ணி வச்சுருக்கோம், தயிர் நல்லா அந்த தயிரை வந்து தண்ணி சேர்க்காம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அப்படியே இதில் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே சேர்த்துக்கிட்டே வரணும். நம்ம தண்ணி ஊற்றாமல் மிக்ஸ் பண்ணணும். அதே இதுவும் தயிர் வந்து நம்மளுக்கு வந்து ரொம்பையும் புளிப்பாக இருக்கக்கூடாது, நல்லா கொஞ்சம் உர ஊற்றுனா புது தயிராக இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அதை ஊற்றிட்டு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்லா ஒரே ஒரு கொதி தான், ரொம்ப மளமளன்னு கொதிக்கக்கூடாது. லேசாக கொதி வர்றப்ப அப்படியே ஆஃப் பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு சூப்பரான மோர் குழம்பு வந்து ரெடி. இதில் வந்து வெள்ளரிக்காய் போட்டு செய்யலாம், வெள்ளை பூசணி போட்டு செய்யலாம், சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.